பொதுவாக நமக்கு இந்த குளிர் சீசன் வந்தாலே சளி இருமல்னு நம்மள நிறைய பேர் கஷ்டப்படுவோம். இதுக்கு காரணம் கிளைமேட் சேஞ்சாக இருக்கலாம், இல்லைன்னா த்ரோட்டில் ஏற்படுற இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம். இந்த சளி இருமல் வராமல் இருக்க என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது மிளகும் தேனும். ஒரு அஞ்சு pepper எடுத்துக்குங்க. அந்த பெப்பரை கொஞ்சம் நெருப்பு வச்சு ரோஸ்ட் பண்ணுங்க. அப்புறம் ரோஸ்ட் பண்ண பெப்பரை நல்லா பொடி பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஹனி எடுத்துக்கிட்டு அது கூட பொடிச்ச மிளகுத்தூளை மிக்ஸ் பண்ணுங்க. அப்புறம் அதை சாப்பிடுங்க. இதை டெய்லி காலையில் சாப்பிட்டுட்டு வந்தால் சளி இருமல் வராமல் இருக்கும். நம்ம டெய்லி குடிக்கிற நார்மல் டீக்கு பதிலாக மிளகு டீ குடித்தா சளி இருமல் வராது. அந்த மிளகு டீ செய்கிறது ரொம்ப சிம்பிள். மிளகு பொடியும் டீ தூளும் ஒரு கிளாஸில் எடுத்து தண்ணியில் போட்டுக்கிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. அப்புறம் அதை வடிகட்டிட்டு ஒரு ஸ்பூன் ஹனி ஊற்றி கொஞ்சம் ஆறுன அப்புறம் குடிங்க. இதை ரெகுலராக பண்ணால் சளி இருமல் உங்கள் பக்கமே வராது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி நேர்களே. இன்னும் இதே போல் பல டிப்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.